Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனை ஹைதராபாத்துக்கு வந்து இப்போ மருத்துவ பயணம் வந்து மேற்கொள்றதுக்காக கிளம்பிட்டாங்க. சரியாக வீட்டிலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு ரயில் நிலையம் இருக்குது. இப்போ கிளம்பியாச்சு. இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம ரீச் ஆயிடுவோங்க. அங்கே ஆல்ரெடி டீம் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா சென்னை மார்க்கமாக வராங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து பஸ்ஸுக்கு வந்து புக் பண்ணிட்டாங்க. எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம செகந்திராபாத் அங்கே ஹைதராபாத்தில் மீட் பண்ணி அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம போக போகிறோங்க. அங்கே போயிட்டு மற்ற தகவல் நான் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? அதுவும் குறிப்பாக நம்ம சொல்ல போனால் இப்போ நான் வந்து அங்கே வந்து நம்ம போல் நண்பர்களை வந்து கூப்பிட்டு போய் அங்கே வந்து அட்மிட் பண்ணுறதுக்கு தான் நம்ம போகிறோங்க. நான் வந்து எனக்கு மெடிசின்ஸ் எடுக்கல. ஏன்னா நம்ம ஆயுர்வேத கேப்சூல் நம்ம வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதேமாதிரி இயற்கை சார்ந்த வாழ்வில் பச்சில வைத்திய முறையை வந்து பின்பற்றுறதுனால நான் வந்து அந்த மருந்து எடுக்கலை. அது எனக்கு சூட் ஆனது தான். ஆனால் அதை விட இது கொஞ்சம் எனக்கு சேஃப்டியாக தெரிஞ்சு, ரெண்டாவது ஓரளவுக்கு நல்லா வேலை செய்யுதுனால நான் ஆயுர்வேதா, அதாவது நம்மளோட பாடிக்கு என்னென்ன மெடிசின்ஸ் யாராருக்கு செட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும்னு நம்ம சொல்லுவாங்க. அதில் எனக்கு தெரிஞ்சு இது ஃபஸ்ட்டு. ஏன்னா இது வந்து ப்ராப்பர் மெடிசின்ஸ் உங்களுடைய வாழ்வியலை கற்றுக் கொடுக்குறாங்க. என்ன மாரி சூப்பர் ஃபுட் எடுக்கணும், எதுமாரி ஃபுட் அவாய்ட் பண்ணணும், மன ரீதியான அழுத்தங்களிலிருந்து மீள்றதுக்கான ஒரு பயிற்சி கூட தான் மத்திய அரசின் தோல் ஆராய்ச்சி மருத்துவமனை ஹைதராபாத், ஓகேங்களா? அங்கே தான் நம்ம வந்து கூட்டு போகிறதுக்கு காரணம் நம்ம என்ன சொல்கிறோங்க, இன்னும் உணவே மருந்து, ஹாப்பி லைஃப் ஸ்டைல், இது ரெண்டும் அங்கே கற்றுக்கலாம். ஒரு மாதம் அங்கேயே இருக்கும் பட்சத்தில் மற்றவர்கள் செய்யறதை நீங்கள் அப்படியே தான் செஞ்சாகணும். வீட்டில் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னால் முடியாது உங்களால். ஆல்கஹால் தொடக்கூடாதுன்னு சொன்னால் முடியாது. 4 பேர் வந்து நமக்கு மன அழுத்தத்தை உருவாக்குவாங்க. அங்கே அப்படி கிடையாது. நமக்கு ஒரு மாதம் நம்ம உடம்புக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதை தான் நம்ம வந்து கட்டாயம் ஒரு டைம்னாச்சும் அங்கே போய் பார்த்தா தான் அதோடைய அனுபவம் என்னன்னு தெரியும். அதன் பிறகு நாம் ஹெல்ப்பே பண்ணதால நீங்களும் டேரெக்டாக போவீங்க வருவீங்க. அப்படின்னா நம்ம டீம் மெம்பர்ஸ் ஆல்ரெடி போவாங்க வருவாங்க. நீங்கள் அங்கே கூட தங்கும் பொழுது பழக்கமாயிருவீங்க. அதர் ஸ்டேட் நம் மெம்பர்ஸ் கூட கூட பழக்கமாயிருவீங்க. அப்போ அவங்க கூட இணைஞ்சு எப்பயுமே பயணிக்கலாம். இந்த மருத்துவ பயணத்தை நீங்கள் யாருமே மிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க எவ்வளோ பேர் எல்லாமே. நீங்கள் வந்து இந்த பள்ளிக்கூடத்து லீவில் ஏப்ரல் மேவில் நானே போக போகிறேன். ஏன்னா பிள்ளைங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஸ்கூல் லீவ் முடிஞ்சிடும். நம்ம இப்போ ஸ்கூல் கூப்பிட்டு போக வரதுனால முடியாது. அப்போ தான் நான் தங்குறேன். வருடத்துக்கு 2 முறை தங்குறதுகளோடு ஒவ்வொருத்தர் 3 முறை கூட தங்குறாங்க. அது உங்களுடைய பாயிண்ட் ஆப்பு. ஆனால் கம்பல்சரி தங்கினா தான் நீங்கள் இந்த மெடிசன்ஸை கன்டினியூ பண்ணுவீங்க. இல்லைன்னா 10ஓட 11 அத்தோட இதோனா விட்டுருவீங்க. அங்கே போயிட்டு பழகிட்டீங்க, மற்ற நண்பர்களுக்கெல்லாம் ரிசல்ட் வந்ததை பார்த்தீங்கன்னா நீங்கள் நிச்சயம் விட மாட்டீங்க, ஓகேங்களா? அதேமாதிரி முழுமையான தீர்வு மருத்துவம் கிடையாது. அங்கேயும் டாக்டர்ஸ் அதான் சொல்கிறாங்க. அங்கே இயற்கை சார்ந்த வாழ்வியல், நமக்கு மன அழுத்தம் இல்லாமல் super food, happy life style மூலியமாக தான் குணமாக்குறாங்க. மருத்துவம் மெடிசன்ஸ் ஒரு பெஸ்ட்டு. அது லோ காஸ்ட், அதாவது போக்குவரத்து சார்ஜ் தான் நமக்கு மெயினாக. மருந்து வந்து 2 மாதத்துக்கு 350 ரூபா தான். இதுதான் அங்கே. இன்னொன்று ப்ராப்பராக பிளட் செக்கப், யூரின் செக்கப், மலம் செக்கப் பண்ணி நமக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது கரெக்டான மருத்துவம். சும்மா கண்மூடித்தனமாக மருந்து மாத்திரை எடுத்து சீராய்டு எடுத்து நாளைக்கு பக்க விளைவுக்கு உள்ளாகாமல், குறிப்பாக பெண் பிள்ளைகள்லாம் கர்ப்பப்பை வீக்காகி விட்டுறீங்க. சிறு பிள்ளைகளுக்கு சித்தா அது இதுன்னு போய் பத்தியத்துங்கிற பேரில் உடம்பு வீக்காகி விட்டு போயிடுறீங்க. நாம் செய்யக்கூடிய மருத்துவத்தை வந்து அதிகப்படுத்தி விடுங்கிறதும் பல பேர் தெரியாது. அதனால தான் லோ காஸ்ட் மெடிசன்ஸ், அதாவது பக்க விளைவின்றி பண இழப்பின்றி ஒரு மருத்துவமனை அது கவர்மெண்ட் மெடிசன்ஸ். மற்றபடி உணவே மருந்துக்கு நீங்கள் செலவு பண்ணுங்கள். ஆஸ்பத்திரி போய் ப்ரைவேட்டில் நாங்கள் அங்கே அவ்வளோ இவ்வளோன்னு கொட்டுறதை உணவுக்கு மாற்றிக்கிங்க. மீதி வந்து கவர்மெண்ட் மெடிசன்ஸ் எடுத்துங்க. அதை தாண்டி ப்ரைவேட் போகிறீங்கன்னா அது உங்களுடைய விருப்பம். ப்ரைவேட் போகிறீங்க போது நம்மளுடைய NGO சார்பில் நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன். ஏன்னா அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடுவாங்க, ஓகேங்களா? நம்ம முழுக்க முழுக்க பண இழப்பின்றி பக்க விளைவின்றி நம்ம குணமாக்கிறதுக்கான உதவி என்னவோ அதுதான். சரி, இப்போ வாங்க, டைம் ஆயிடுச்சு, நம்ம போகணும். அங்கே டீம் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க, போயிட்டு அங்கே மற்ற டீட்டெயில்ஸ் நான் கன்வே பண்ணுறேன். ஓகேங்களா? வாங்க பயணத்தை மேற்கொள்ளலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரயில் நிலையம் வந்தாச்சு. சரியாக மணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ 5 மணி, 6 மணிக்கு மேலே ட்ரெயின். நம்ம முன்கூட்டி நம்ம டீம் வழி நடத்த நம்ம இங்கே இருந்தாகணும். மற்ற மெம்பர்ஸ் எல்லாமே பஸ்ஸில் வந்துட்டுருக்குறாங்க. எங்கள் எல்லாத்தையும் ஒன்றிணைஞ்சு நம்ம இங்கேருந்து ட்ரெயின் ஏறி நம்ம வந்து காச்சிக்கோடா போகிறோங்க. ஹைதராபாத்தில் நம்ம சென்னை போயிருந்தோம் ஹைதராபாத்துக்கு போவோங்க. இங்கேருந்து டேரெக்டாக காச்சிக்கோடா. மற்ற மெம்பர்ஸ் ஹைதராபாத் வந்துடுவாங்க, சாரி செகந்திராபாத்து. அங்கெல்லாம் மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது முன்னாடி ஒன்று கூடி அங்கேருந்து மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கே வந்து 30 நாள் தங்க போகிறோங்க. ஓகேங்களா? சரி வாங்க, இப்போ பயணத்தை மேற்கொள்ளலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஹைதராபாத் போகிறதுனால என்னென்ன திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத நான் ரிவீல் பண்ணிடுறேன். சீரக தண்ணி, ஓகேங்களா? நைட் ட்ராவல் வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும். அதனால் நம்ம வந்து நைட் சாப்பிட மாட்டாங்க, ஃப்ரூட்ஸ் மட்டும்தான். அதுவும் குறிப்பாக ரயில்வே ஃபுட் எடுக்க மாட்டேன். அதனால் சீரக தண்ணி வயிறு சம்மந்தப்பட்டதுக்கு. அண்ட் அதை தாண்டி ஸ்நாக்ஸ்ன்னு பார்த்திங்கன்னா கடலை, நாட்டு சக்கரை போட்டு, அதாவது மூக்கடலை போட்டு எடுத்துட்டேங்க ஒரு கப்பில். அதுதான் ஸ்நாக்ஸு சாப்பிட்றதுக்கு. இது கொஞ்சம் என்னாச்சும் ஒரு வேளை வயிற்றால போகுது அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் படுத்தும். அதை தாண்டி இப்போ வரும்போது வீட்டில் 2 நேரம் ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. நைட் சாப்பிட மாட்டேங்க, மார்னிங் மட்டும் தான் போய் அங்கே இறங்கி சாப்பிட்லான்னு சொல்லி இது. அதுவும் மார்னிங் போய் ரீச் ஆக மாட்டேங்க, ரயில்வே ஃபுட்டு தான் சாப்பிட்ற மாரி வரும். 11 மணிக்கு பக்கமாக தான் ரீச் ஆகுறாங்க. ஓகேங்களா? ஒரு 14 மணி நேரம் ட்ராவல் வருது. அதன் பிறகு ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்கன்னா அங்கே வந்து மேபி அட்மிட் ஆக ஒரு மதியத்துக்குள்ளே அட்மிட் போட்டாங்கன்னா நண்பர்களை ஹாஸ்பிட்டல் ஃபுட்டு வந்து நம்ம ஆட்டை போட்டுடலாம் கொஞ்சம். ஏன்னா நமக்கு பழக்கம் போக வர பழக்கங்கனால ஃபுட்டு ஃப்ரீயாக வாங்கிக்குவேன். சாப்பிட்டு மறுபடியும் கப்லையும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்கன்னு வச்சுக்கோங்களேன், நைட் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். மறுபடியும் மார்னிங் நான் அங்கே ரீச் ஆயிடுவேன்.
Express via Erode, Tirupur, Podanur Junction will arrive shortly on.
நண்பர்கள் அனைவரும் ஒன்றிணைஞ்சு சரியாக 6:40க்கு மாலை சேலம் ரயில் நிலையத்திலேருந்து காச்சிக்கோடா நாங்கள் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோங்க. இன்னும் ஒரு 3 மெம்பர்ஸ் வந்து சென்னை மார்க்கமாக சென்னையிலேருந்து ஹைதராபாத்துக்கு வந்து கிளம்பி வந்துட்டுருக்குறாங்க. நாங்கள் எல்லாமே போய் ஒன்றிணைஞ்சு அங்கே போய் அட்மிட் ஆக போகிறோங்க. அதேமாதிரி நண்பர்கள் வந்து ட்ரெயின் புக் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா பஸ்ஸுக்கு வந்துடுங்க. நம்ம திடீர்னு வந்து பிளான் சேஞ்சஸ் ஆகி இப்போ வந்து அன்ரிசர்வ்டில் போகிற மாரி ஒரு சூழ்நிலை அமைஞ்சிருச்சு. அதாவது ஒரு 3 பேர் நம்ம தமிழ் ஆளுக்கள்னால் 300 பேர் வந்து நார்த் ஈஸ்ட் தான் இருக்கிறாங்க, வடக்கன்கள் தான் அந்த நண்பர்கள் தான் இருக்கிறாங்க. அவங்க அந்த பாக்க போட்டுக்கிட்டு துப்பு துப்புன்னு துப்பி அவங்க உடல் ஸ்மெல்லு எல்லாம் அந்த பாக்கு ஸ்மெல்லாகவே தான் வருது. இன்னொன்று, பாத்ரூம்குள்ளாரே நுழைய முடியல, நம்ம யூரின் அடக்கிட்டும் நம்ம வந்து இருக்கக்கூடாது, நம்ம ஸ்கின்னுக்கு பாதிப்பு. இன்னொன்று சீட்டும் வேறு கிடைக்கல. அப்படியே நம்ம வந்து கீழே அமர்ந்து நம்ம டோர் லாக் பண்ணிட்டு நம்ம வந்து ஃபுல்லாக ஒரு நைட்டு 14 மணி நேரம் ட்ராவலை ஒரு வழியாக நம்ம சமாளித்து முடிச்சிட்டோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம காச்சிக்கோடா வந்து அடைஞ்சாச்சு.
காச்சிக்கோடா ரயில் நிலையத்துலேருந்து அப்படியே ஆப்போசிட்லேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குங்க. அதேமாரி நீங்கள் சென்னை மார்க்கமாக வரீங்கன்னா செகந்திராபாத் ரயில் நிலையத்தில் வந்து நீங்கள் இறங்கிட்டிங்கன்னா அதேமாரி வெளியே வந்தோடனே பஸ் ஸ்டாப் இருக்கும். செகந்திராபாத்லேருந்து இறங்கிட்டிங்கன்னா 10ஆம் நம்பர் போட்டிருக்கக்கூடிய பஸ்ஸில் நீங்கள் ஏறும்போது கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஏறிக்குங்க. ஓகேங்களா? ஒரு சில பஸ்ஸு வந்து வேறு ரூட்டில் போகும். அதனால் இஎஸ்ஐ ஸ்டாப் போகுதானே, இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் ஓகேங்களா, அந்த ஸ்டாப் போகுதானே கேட்டுட்டு கன்ஃபார்ம் பண்ணி ஏறிக்குங்க. இது வந்து காச்சிக்கோடா. காச்சிக்கோடாவில் வந்து பார்த்திங்கன்னா நாம் என்ன பஸ் 83 83 53 தெரில.
இதுதான் அதுதான் அது இல்ல உள்ள போனுங்க.
நீங்கள் வெளியே வந்து ஒரு அதிகாரி ஐயா அல்லது ஒரு மேமை வந்து உட்காந்துட்டு இருப்பாங்க எப்பயுமே. அதேமாரி அங்கே காச்சிக்கோடாவில் உள்ள பஸ்ஸில் பெரும்பாலும் பெண்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா கண்டக்டராக இருக்கிறாங்க. தமிழ் தெரியுது ஓரளவுக்கு. நீங்கள் வந்து இங்கே சொன்னீங்கன்னா காச்சிக்கோடாவிலேருந்து உங்களுக்கு டேரெக்டாக அதே இஎஸ்ஐ ஸ்டாப்புக்கு சொல்லி வந்து இறக்கி விடுவாங்க. ரெண்டு பஸ்ஸுமே இஎஸ்ஐ ஸ்டாப்புன்னு சொல்லுவாங்க. இதே நம்ம பஸ்ஸுலேருந்து நம்ம புக் பண்ணி போகிறோங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாப்புக்கு முன்னாடி ஒரு ஆர்எஸ் நகரம் என்னமோ வரும். அந்த நகரில் இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து நீங்கள் நடந்தே போயிடலாம், சும்மா கொஞ்சம் வாக்கன்ஸ் தூரம் தான். இல்லைன்னா ஆட்டோக்காரர் 100 ரூபா கேட்பாங்க. நான் அவ்வளோ ஒர்த்து இல்லை, வெறும் 50 ரூபா மட்டும் பேசி நீங்கள் வந்து போய் இறங்கிக்கிங்க. நீங்கள் இப்போ பஸ்ஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸு எனி டைம் இருக்குது, இல்லைன்னா மெட்ரோ இருக்குது. ஓகேங்களா? செகந்திராபாத்லேருந்து டேரெக்டாக மெட்ரோ இருக்குது. ஒரு மெட்ரோவிலேருந்து இன்னும் ஒரு பகுதிக்கு வந்து இறங்கி அங்கேருந்து அந்த பகுதி அமீர்பேட்டை, ஆமாம் அமீர்பேட்டையில் வந்து இறங்கி நீங்கள் மாறுற மாரி வரும். பஸ்ஸுனால் டேரெக்டாக கொண்டு வந்து உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடியே சொல்லி இறக்கி விடுவாங்க. ஹாஸ்பிட்டல் சும்மா ஒரு வாக்கப் தூரம், ஒரு ரோட்டை மட்டும் கட் பண்ணி நம்ம இறங்குனத்துலேருந்து போகணும். அதை நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள், எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி. பஸ் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா செகந்திராபாத்லேருந்து நமக்கு செகந்திராபாத்லேருந்து இஎஸ்ஐ ஹாஸ்பிட்டல் இப்படி வராங்கன்னா, சென்னை மார்க்கமாக வந்து வராங்கன்னா உங்களுக்கு 25 ரூபா பஸ் கட்டணும். அதே நம்ம காச்சிக்கோடாவிலேருந்து நம்ம வராங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா கட்டணும். இதுதான் நம்ம வந்து பஸ்ஸை விட்டு இறங்கி இப்படியா நம்ம பஸ்ஸு முன்னாடி போவோம். நம்ம வந்த வழியிலே நடந்தாங்கன்னா அந்தாண்ட ஒரு ரோடு பாருங்க கட்டாதுங்களா, அந்த ரோட்டில் தான் நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் பண்ணாவே ஃபுல்லாக பழக்கடைகள் இருக்கும். ஏன்னா நம்ம அந்த ஹாஸ்பிட்டலுக்காக தான் பழக்கடையை வச்சுருக்காங்க. ஏன்னா காலையில் ஃப்ரூட்ஸு நட்ஸு இதுதான் உணவே. ஓகேங்களா? சாப்பாடு கொஞ்சமாக கொடுப்பாங்க. அதனால் அந்த பழக்கடையை ஒட்டியே வந்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் தெரியும். ஹாஸ்பிட்டலுங்கிறது இங்கேருந்து ஆரம்பிக்குது. ஆனால் இந்த கேட்டு வந்து அங்கே உள்ள டாக்டர் சிஸ்டர் தங்கிறதுக்கான குவார்ட்டர்ஸ், இதில் நம்ம உள்ளே போக முடியாது. அடுத்த கேட்டு வந்து நமக்கான இது. ஓகேங்களா? வாங்க, உங்களுக்கு அப்படியே பார்த்தாவே தெரியும். இந்த ரோட்டை வந்து நம்ம வந்து கட்டடிக்கணும். ஆனால் பார்த்து வாகனம் வந்து வரும். நீங்கள் ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு வாங்க. இதில் நாம் அடுத்த மாதம் ஏப்ரல் 20 அப்படி இல்லைன்னா மே 1ல் போகிற மாரி வரும். அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு நம்ம சொல்கிறாங்க, நீங்கள் புக் பண்ணிக்கோங்க.
நாம் அந்த டைமில் தங்குறோங்க. மற்றபடி வந்து இப்போ நீங்கள் போகிற மாதிரி தான் நம்ம டீம் மெம்பர்ஸ் அங்கே ஆல்ரெடி 5 பேர் இருக்கிறாங்க. அவங்க கைட் பண்ணுவாங்க உங்களுக்கு. ஆல்ரெடி 3வது டைம் 4வது டைம் தங்குறீங்க, அனுபவம் இருக்கும் உங்களுக்கு. ரூட்டெல்லாம் நான் சொல்லி கொடுத்துட்டு கைட் பண்ணுவோம். அவங்களோட கான்டாக்ட் எண்ணும் கொடுத்துருவோங்க. அதுக்கான குரூப்பும் இருக்குது. நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் வந்து அதை பயன்படுத்தி நீங்கள் அங்கே போய் அட்மிட் ஆகுங்க. நெக்ஸ்ட் டைம் ஆண்கள் வந்து அட்மிட் ஆக முடியாது. ஏன்னா அப்போ வந்து ஸ்கூல் லீவில் பெண்களும் குழந்தைகளும் அதிகமாக அட்மிட் ஆவாங்க. ஓகேங்களா? இப்போ நானே எனக்கு அப்போ அந்த டைமில் பெட்டு கிடைக்குமான்னு தெரியல. ஆனால் இந்த டைமில் ஆண்கள் பயன்படுத்திக்கிற மாதிரி இருந்தால் நம்ம டீம் மெம்பர்ஸ் அங்கே இருக்கிறாங்க. தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து போகலாம். அதுவும் ஒரு செட்டாகவே நீங்கள் போகலாம். ஓகேங்களா? மற்றவங்களும் வருவாங்க, அவங்க கூட இணைச்சி விட்ருவாங்க. நீங்கள் அவங்க கூட பேசிக்கிட்டு நீங்கள் ட்ராவல் பண்ணி நீங்கள் போயிட்டு வரலாங்கிறத சொல்லிக்கிறேன். நம்ம வாட்ஸ்அப் எனக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதுதான் ஹாஸ்பிட்டலு, பார்த்துட்டிங்களா? ஹாஸ்பிட்டலில் எப்படி டோக்கன் போடணும், எந்த டாக்டர்ஸ் பார்க்கணும், நமக்கு அங்கே என்னெல்லாம் மருத்துவம், என்ன மாரி ஃபுட்டு, என்ன மாரி லைஃப் ஸ்டைல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்கிறத அடுத்த வீடியோவில் காணலாம்.